Thaiveedu, January 2025. மூத்த பத்திரிகையாளர் EK Rajagopal சிறப்பிதழ்.
நட்புக்காக நல்லதைச் செய்யும் ராஜகோபால். எழுத்துருவாக்கம் உடுவை எஸ். தில்லைநடராஜா. குரல் வடிவம் கு. பிரபு. உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரியில் சிறு வகுப்புகளிலே இருந்து என் இனிய நண்பன் சந்திரன் என சுருக்கமாக அழைக்கப்படும் சந்திரகோபால். சந்திரனின் நட்பு பற்றி வீட்டில் தெரிந்தபோது சந்திரனின் தங்கை பவானி தன் வகுப்பில் படிப்பதாகவும் தனது சிநேகிதி எனவும் எனது தங்கை பாரதி சொன்னாள். கிராமப்புறங்களில் இது சர்வசாதாரணம். சந்திரனும் நானும் சிறு வயது முதல் உயர் வகுப்பு வரை பள்ளித்தோழர்கள். அப்படியே சந்திரனின் தங்கை பவானியும் என் தங்கை பாரதியும் பள்ளித்தோழிகள். அது மட்டுமல்ல, உடுப்பிட்டி கிராமத்திலே இருந்து ஒரு மைல் தூரத்திலே இருந்த சிறு நகர் வல்வெட்டி. கிராமத்திலே வாங்க முடியாத பொருட்களை வாங்க எனது தாயார் வல்வெட்டித்துறை செல்லும் போது சந்திரனின் தாயாரை சந்தித்து கதைப்பார். இடையிடையே சந்திரனின் தாயாரும் எங்கள் வீட்டுக்கு வருவார். இப்படி இரண்டு குடும்ப பெற்றோர் பிள்ளைகளின் நட்பாக மலர்ந்தது. இருப்பினும் சந்திரனின் நட்பால் அவரது அண்ணா ராஜகோபாலுக்கும் எனக்கும் இடையே ஏற்பட்ட நட்பு வித்தியாசமானது. என்னை விட இரண்டொரு வயதுதான் கூட. ஆனால் வயதுக்கு மீறிய அறிவு, அபார திறமை, அசாத்திய துணிச்சல், கலை இலக்கியம் தொடர்பாக அவர் தெரிவிக்கும் தகவல்கள், கருத்துக்களாலே அவரது நட்பை வளர்த்துக் கொள்ள விரும்பினேன். சிறிய சிவப்பு நிற துவிச்சக்கர வண்டி ராஜகோபாலை வல்வையிலே இருந்து உடுவை வரை சுமந்து வரும் வாகனம். அக்காலத்திலே மாணவர்கள் சைக்கிள் வைத்திருப்பதே அபூர்வம். நான் சைக்கிள் ஓட்ட பழகியதே காப்போத்த வகுப்புக்கு வந்த பின்னர்தான். பள்ளி மாணவர்களில் பலர் ராஜகோபாலின் சைக்கிளை பார்ப்பதிலே, தொட்டு மகிழ்வதில், இரண்டொரு நிமிடம் இரவல் வாங்கி ஓட்டுவதிலே ஒரு வகை சுகம் காண எனது கவனமெல்லாம் அவரது கைகளிலே காணப்படும் புத்தகங்களில் மேல்தான். 60களின் ஆரம்பத்தில் சமஷ்டி ஏன் என்ற புத்தகத்தை அவரிடமிருந்து வாங்கி படித்த நினைவு. அந்த புத்தகத்தை அதிகாரத்தில் உள்ளவர்கள் அப்போதே புரிந்து ஏற்றுக்கொண்டிருந்தால் உயிரிழப்புகள், சொத்திழப்புகள், அவலங்கள் ஏற்பட்டதை தவிர்த்திருக்கலாம். கல்லூரி மாணவர் தேர்ச்சிங்கம், கூட்டங்கள், நாடகம், விவாத அரங்கு என நுழையும் வேளை ராஜகோபால் அமைதியாக அவற்றை அவதானித்து ஆழமான ஆக்கபூர்வமான அபிப்பிராயங்களை சொல்வார். சந்திரனாக அறிமுகமான ராஜகோபால் பள்ளி பருவத்திலேயே எனக்கு காதா சிவகுருநாதன், நா. யோகேந்திரநாதன் போன்றவர்களின் நட்பை தேடித்தந்தார். தந்தையார் தந்த ஆதரவு, வழிகாட்டல், இவர்கள் நட்பு கலை இலக்கிய துறையிலே எனது ஈடுபாட்டை அதிகரித்தது. அக்காலத்திலே யாழ்ப்பாணத்திலே இருந்து வெளிவந்தவை 3 பத்திரிகைகள். தினசரி மலர்ந்த ஈழநாடு, எல்லோருக்கும் படிக்கக்கூடிய பல்சுவை அம்சம் நிறைந்த வார பத்திரிகை புதினம், வசன கவர்ச்சியால் இளைஞர்களை கிளர்ந்தெழ வைத்த இருவாரம் ஒரு முறை வந்த தீப்பொறி.
அதிக விற்பனை, அதிக வாசகர் கொண்ட புதினத்தில் ராஜகோபால் பாமா ராஜகோபால் என்னும் பெயரிலே எழுதிய சிறுகதையை வெளியிட்ட வரதர் ராஜகோபாலை பாராட்டி அவரது கைப்பட ஒரு கடிதமும் அனுப்பியிருந்தார். அக்கடிதத்தை ஆக குறைந்தது 50 தடவைகளாவது நான் படித்திருப்பேன் என எண்ணுகிறேன். விளைவு, ஈழநாடு, சுதந்திரன், வீரகேசரி, தினகரன் பத்திரிகைகளிலே சிறுவர் பகுதிகளையும் விட்டு வைக்கவில்லை. ராஜகோபால் எழுதிய நடிகையும் காதலும் நாடக பிரதியை இலங்கை வானொலி ஒலிபரப்பு செய்தபோது ஒத்திகை, ஒலிப்பதிவு ஆகியவற்றை பார்க்க வருமாறு அழைப்பு கடிதத்துடன் புகையிரத ஆணைச்சீட்டையும் அனுப்பி வைத்திருந்தனர். ஒவ்வொரு தகவல்களையும் முதலிலே பெறுபவனாக நான், எனது எழுத்துக்களை முதலிலே படித்து ஆவண செய்பவராக ராஜகோபால். நட்பு வளர்ந்தது, எழுத்தும் மலர்ந்தது. திடீரென ராஜகோபாலுக்கும் எனக்கும் சஞ்சிகை நடத்த வேண்டுமென்ற ஆசை பிறந்தது. இந்நிலையிலே ஸ்கந்தவரோயா கல்லூரியிலே சில மாதங்கள் படித்துவிட்டு கொழும்பு சென்று ஒரு கடிதம் அனுப்பினார். 1962 நடுப்பகுதியாக இருக்கலாம். தில்லை, எப்படியும் ஒரு 600 ரூபாய் தேடு, மாதம் இருமுறை மலரும் சஞ்சிகையாக வெளியிடுவோம். முதலாவது இதழ் அச்சிட 300 ரூபாய் போதும், இரண்டாவது இதழ் அச்சிட 300 ரூபாய். முதலாவது இதழ் விற்பனை காசில் மூன்றாவது இதழ் அச்சிடலாம். எனது எழுத்தாளர் நண்பர்கள் ஆக்கங்களை தருவார்கள். இக்கடிதம் பல தடவை வாசித்ததும் வீட்டில் போராட ஆரம்பித்தேன். சஞ்சிகை நடத்த காசு தராவிட்டால் படிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன் என்று அடம் பிடித்தேன். அம்மாவின் சமாதானம், தம்பி 10-15 ரூபாய் என்றால் தரலாம், 600 ரூபாய்க்கு எங்கே போறது? ஒரு நேரம் சாப்பாடு பிந்தினாலும் அழுகிற வயிறு எவ்வளவு நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும்? வீட்டாருடன் சமாதானமாகி சாப்பிட்டாலும் படித்தாலும் உள்ளுக்குள் சஞ்சிகை நடத்த ஆசை கூடிக்கொண்டே வந்தது. அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் என்று தேடிய பணத்துடன் தெரிந்தவரின் திருவிழா கடையிலே இராப்பகல் வேலை மூலம் மொத்தம் 200 ரூபாய்க்கும் கொஞ்சம் கூட ராஜகோபால் மூலம் அறிமுகமான நா. யோகேந்திரநாதன் சங்கிலி, ஜோ ஏ.எம். தாஸ் ஆகியோருடன் எழுத்துக்களுடன் 1962 வெளியான மாணவன் சஞ்சிகையின் ஆசிரியன் நான். 14 வயதிலே காப்பூத்த சாதாரண 2ஆம் ஆண்டிலே கல்வி பயின்ற மாணவனான என்னை எனக்கு கல்வி கற்பித்துக் கொண்டிருந்த ஆசிரியர்களே ஆசிரியர் என அழைக்கும்படி உயர்த்தி வைத்தவர் ராஜகோபால். ஆனால் முதலாவது இதழ் விற்பனை பணத்தில் மூன்றாவது இதழ் அச்சிடலாம் என ராஜகோபால் சொன்னது அந்த காலத்திலே 50,000 ரூபாய் பெறுமதியான பென்ஸ்கார் விழுமென எதிர்பார்த்து 50% ஸ்வீப் டிக்கெட் எடுத்தவனின் கனவு கதையானது. மாணவன் 2 இதழ்கள் ஓஹோ ஒன்று வெளியாகின. கல்லூரி மாணவனாகிய நான் படிக்க வேண்டுமென விற்பனையாளர் வாசகர்கள் விரும்பியதால் 2 இதழ்களுக்கு மேல் வெளியிடக்கூடிய சந்தர்ப்பத்தை யாரும் உருவாக்கவில்லை. இருந்தாலும் வேகமாக எழுத ஆரம்பித்தேன். ராஜகோபால் என்னை விட வேகமாக, மிக மிக வேகமாக எழுதினார். அந்த எழுத்தாற்றல் அவரை விவேகி சஞ்சிகை ஆசிரிய பீடத்திலே அமர்த்தியது.
வீட்டு பொறுப்புகளையும் சுமக்க வேண்டிய ராஜகோபால் எழுத்தின் மூலம் தொழில் அந்தஸ்து சிறிதேனும் வருமானம் பெற வேண்டிய தேவையால் ஈழநாடு பத்திரிகையின் பணியாளரானார். அவர் யாழ் ஈழநாடு பத்திரிகையிலே பணியாற்றும் போது நான் யாழ் இந்து கல்லூரி காப்போத்து உயர்தரம் படித்துக் கொண்டிருந்தேன். நட்புக்காக நல்லதைச் செய்யும் ராஜகோபால் நான் பங்கு பெறும் பள்ளி நிகழ்ச்சிகளை பார்க்க வந்து விடுவார். நினைவிலே இரு சம்பவங்கள். அக்காலத்துக்கேற்ப விவாத மேடையிலே சீதனம் வாங்குவது நல்லது கூடாதா என்ற தலைப்பிலே கூடாது எனும் பேசும் அணித்தலைவனாக நான் ஆயத்தம் செய்து நன்றாக பேசியதால் பயப்படாமல் தீர்ப்பு கூறிய நடுவர் என்னை ஆதரித்தார். தீர்ப்பை கேட்டு கைதட்டிய ராஜன் என் காதிலே போட்டார், மச்சான் சீதனம் வாங்கக்கூடாது என்று பேசு, பாராட்டுவோம், எழுது, பத்திரிகையிலே போடுவோம், ஆனால் சீதனம் வாங்கு. யாழ் இந்து கல்லூரி வைர விழாவில் சொக்கன் தயாரித்த ஞான கவிஞன் நாடகத்தில் கம்பன் பாத்திரமேற்று கணபதி பிள்ளைக்கு நாமம் வைத்து ஆழ்வாராக ஒப்பனை. தேவன் யாழ்ப்பாணம் தயாரித்த தெய்வீக காதல் நாடகத்தில் கம்பன் பாத்திரமேற்ற எனக்கு விபூதி சந்தன திலகத்துடன் வேறு விதமான ஒப்பனை. ஒப்பனையை மாற்ற ஆசிரியர் சொக்கன் முயன்ற போதும் நான் மறுத்துவிட்டேன். நாடகம் பார்த்த ராஜகோபால் என் ஒப்பனை குறைபாட்டை சுட்டிக்காட்டி ஆசிரியரிடம் மன்னிப்பு கேட்க வைத்தார். 1967இல் கொழும்பிலே எனக்கு அரசாங்கத்தில் நிரந்தர வேலை கிடைத்த போது என்னை விட மகிழ்ந்தவர் ராஜகோபால். விடுமுறையிலே யாழ்ப்பாணம் செல்லும் போது எங்கள் சந்திப்பு கட்டாயம் இடம்பெறும். பலரை அறிமுகம் செய்வார், எழுதத் தூண்டுவார். எந்த ஒரு சிறிய விடயத்தையும் சுவையாக எழுதும் ஆற்றல் அவருக்கு இயல்பாகவே வரும். எல்லோரையும் வளைத்து போடும் அவருக்கு யாரோடும் கொழுவத் தெரியாது. நுவரெலியா சென்ற சில தினங்களுக்குள் கலை விழா நடத்தக்கூடிய வாய்ப்பும் விழா மலர் வெளியிடக்கூடிய வசதியும் எனக்கு கிடைத்தது. சபாஸ் தில்லை என என்னை பற்றி எழுதி பலர் என்னை பாராட்ட வழி செய்தார். வவுனியாவில் சாதாரண எழுதுனராக கடமையாற்றிய வேளையில் தன் நண்பன் மாலியுடன் வந்து என் கலை இலக்கிய முயற்சிகளை தினகரன் வாரமலர் மூலம் முழு இலங்கையும் அறியச் செய்தார். வவுனியாவிலே இருந்து மீண்டும் கொழும்புக்கு இடமாற்றம் கிடைத்த போது அவருக்கு தினகரனின் உதவி ஆசிரியராகும் வாய்ப்பு கிடைத்தது. கணேசபிள்ளை, KS Balachandran, Jesuratnam, Kandasamy போன்ற பிரபலங்களுடன் அசட்டு மாப்பிள்ளை நாடகத்தில் நான் நடித்தபோது நல்லதொரு விமர்சனம் எழுதினார். வழமையாக விமர்சனம் எழுதியவரின் பெயரை அடியில் தான் பத்திரிகையில் போடுவது வழக்கம். ஆனால் தினகரன் ஆசிரியர் சிவகுருநாதன் அசட்டு மாப்பிள்ளை என்ற தலைப்பை தொடர்ந்து பாமா ராஜகோபால் என போட்டு ராஜகோபாலையும் என்னையும் அசட்டு மாப்பிள்ளைகளாக சித்தரித்தார். அக்காலகட்டத்தில் தான் ராஜனும் நானும் மாப்பிள்ளை கோலத்திலே மணவரைகளிலே அமர்ந்து கொண்டோம்.
திருமதி ராகினி ராஜகோபாலும் திருமதி தேவமலர் தில்லை நடராஜாவும் பல நாள் பழகியவர்கள் போல இணைபிரியா சிநேகிதிகளாயினர். இதனால் அடிக்கடி சந்திப்புகள், விருந்துண்ணல்கள், கருத்து பரிமாறல்கள் நடைபெற்றன. சாதாரண எழுதுநராக கடமையாற்றிய எனக்கு போட்டி பரீட்சையிலே பெறுபேறாக நிர்வாக சேவை அதிகாரியாக வரும் அதிர்ஷ்டம் கிடைத்தது. கடமைகளுக்கிடையே நிறைய எழுத வேண்டும் என்று நண்பர் எதிர்பார்த்தார். என்னை எழுதத் தூண்டி களம்பல அமைத்துத் தருவதாகவும் ஊக்குவித்தார். ஏற்கனவே எழுத்தாற்றலுற்ற நிர்வாக சேவை உத்தியோகத்தர் பாதிக்கப்பட்டதால் பேனாவை தொடவும் கற்பனை குதிரையை தட்டிவிடவும் பின்வாங்கினேன். தில்லையை காணவில்லை என ராஜகோபால் தினகரனிலே ஒரு செய்தி தலைப்பிலே பழையதைச் சொல்லி பலரை என்னுடன் தொடர்பு கொள்ள வைத்து மீண்டும் எழுத வைத்தார். நாட்டு நிலைமைகள் காரணமாக ராஜகோபால் குடும்பத்துடன் லண்டன் புகுந்தார். அரச சேவையிலே என் நிலை படிப்படியாக உயர்ந்தது. நேரடி தொடர்பு சிரமமாக இருந்தபோதும் எனது எழுத்துக்களை தேடி சிறப்பான குறிப்புகளுடன் அவர் வெளியிட்ட ஈழகேசரி, மனம் பேசுது, புதினம் பத்திரிகைகளிலே பிரசுரித்தார். இதனாலே லண்டன், சுவிஸ், கனடா, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு கல்வி, கலை, இலக்கிய சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் கிடைத்தது. லண்டனுக்கு பல தடவைகள் செல்லும் அதிர்ஷ்டம் என்னை அழைத்து விருந்து தந்தது. பழையதை பகிர்ந்து கொள்வதில் ராஜகோபாலுக்கு குதூகலம். இந்த குதூகலத்தில் ராஜகோபால், ராகினி மட்டுமல்ல, அவர்கள் வாரிசுகள் ஷியாவும் சர்மினியும் களிப்புடன் கலந்து கொள்வார்கள். நீண்ட இரவுகளில் பழைய பரவசங்களை மீட்டி சுகானுபவம் பெற்ற பின் நானும் செல்ல வேண்டிய இடங்களுக்கு வாகனத்தை செலுத்துவது நண்பரின் மகன் ஷியாம். நாம் இருவரும் படித்த உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரி பழைய மாணவர் சங்க லண்டன் கிளை வானவில் நிகழ்விலே கலந்து கொள்ள ஒருமுறை இலங்கையிலே இருந்து சென்றேன். விமான நிலையத்திலே என்னை வரவேற்க வந்திருந்த ராஜகோபாலுடன் முக்கிய பிரமுகராக வந்திருந்தவர் அவர் பேத்தி சர்மினியின் மகள். ராஜகோபாலிடம் நினைவாற்றல் இருந்தது, தன்னம்பிக்கை இருந்தது, திட்டமிடல் இருந்தது, ஊக்குவிக்கும் மனப்பான்மை இருந்தது, திறமைகளை அடையாளம் கண்டு வெளிப்படுத்தும் திறன் இருந்தது. அதனால் அவரது ஊடக வாழ்வும் சுவை மிகுந்திருந்தது. அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தொடரும் நட்புக்கு இலக்கணமான நண்பன் ராஜகோபாலை இதயத்தால் வாழ்த்துகின்றேன். நன்றி.